உங்களின் கூடவே பிறந்த தம்பிகளை கைகளில் பிடித்து கொஞ்சி விளையாடும் போது இந்த நான்கு தவறுகளை மட்டும் செய்யவே செய்யாதீர்கள். தங்களின் கூடவே பிறந்த தம்பிகளை கொஞ்சி விளையாடி கடைசியில் அவர்களை அழ வைத்து சந்தோஷம் கொள்வது நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்படி சொல்வதால் நான் மிகவும் கல் நெஞ்சம் படைத்தவள் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். நான் எந்த தம்பியை குறித்து சொல்கிறதென்று புரிந்து கொண்டவர்களுக்கு நான் சொன்ன வார்த்தை நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையாகவே தோன்றும். இப்படி தம்பிகளை கொஞ்சி விளையாடும் போது இந்த நான்கு தவறுகளை மட்டும் செய்யவே செய்யாதீர்கள். இனிமேல் தம்பி என்ற வார்த்தையை உபயோகித்து மேற்படி அந்த தவறுகளை பற்றி எடுத்துரைத்தால் ஃபேஸ்புக்கின் முதலாளியான மார்க் சுக்கர்பர்க் அண்ணாச்சி மற்றும் யூடியூப் முதலாளி உஷாராகி இந்த வீடியோவை நீக்கம் செய்ய வாய்ப்புள்ளதால் தம்பிக்கு பதிலாக தக்காளி என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்கிறேன். ஒன்று, தக்காளியை கைகளில் பிடித்து புது உலகத்திற்கு செல்லும் போது அந்த உலகத்தில் காணும் காட்சிகளை யோசித்து மெய் மறந்து இன்னும் அந்த உலகத்தில் நீண்ட தூரம் சென்று உலாவுவதற்காக தக்காளிக்கு மிகுந்த அழுத்தத்தை கொடுத்தும் கேரளா புகழ் குலுக்கி சர்ப்பத்தை போல் குலுக்குவதை விட அழுத்தத்துடன் கையாள்வார்கள். இப்படி செய்யவே கூடாது. ஏனென்றால் இப்படி மிகுந்த அழுத்தத்துடன் தக்காளியை பிசைந்து அதிலிருந்து தக்காளி சாசை வெளியேற்றுவதால் பிற்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. வருங்காலத்தில் அதே அழுத்தம் மற்றும் பிசையும் முறை அந்த தக்காளிக்கு கிடைக்கவில்லை என்றால் உங்களால் அந்த உலகத்திற்கு செல்லவே முடியாத நிலைமை ஏற்படும். மேலும் தக்காளி சோர்ந்து போய் எப்பவும் பிஞ்சு போன தக்காளியைப் போல் காட்சியளிக்கும். அதனால் தக்காளியை ஒரு சிறிய கோழி குஞ்சை கைகளில் எடுத்து கொஞ்சுவது போல் கையாளவும். இரண்டாவதாக, தக்காளி சாசை வெளியேற்றி அதை ரொம்பவே பிடித்துப் போய் அதற்கு அடிமையாகி உங்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் அளவிற்கு அதை கையாளாதீர்கள். சில பேருக்கு தக்காளியை பிசைந்து அந்த தக்காளி சாசை வெளியேற்றவில்லை என்றால் அன்று தூக்கமே வராது. இதனால் அன்று செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை மாற்றி வைத்து கூட இதை செய்வார்கள். அதனால் இதற்கு அடிமையாகாமல் உங்களின் அன்றாட வாழ்க்கைக்கு முக்கியத்துவமும் பாதிப்பும் ஏற்படுத்தாமல் செய்யவும். மூன்றாவதாக, இப்படி அடிமையாகிவிட்டால் வருங்காலத்தில் அவர்களுக்கு திருமணமாகி மனைவியுடன் நிகழ்ச்சியை நடத்தும் போது கிடைக்கும் சந்தோஷத்தை விட தன் கையே தனக்குதவி செய்து கொள்ளும் சந்தோஷத்தையே அதிகம் விரும்புவார்கள். இதனால் அவர்களின் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கடைசியில் விவாகரத்து கூட செய்வதற்கான வாய்ப்பிருக்கிறது. நான்காவதாக, திடுக்கத்துடனும் யாராவது பார்த்து விடுவார்களோ என்ற அச்சத்திலும் வேகமாகவும் ஒருபோதும் தக்காளியை பிசையாதீர்கள். ஏனென்றால் இப்படி செய்வதால் தான் பிற்காலத்தில் மனைவியுடன் நிகழ்ச்சியை நடத்தும் போது சீக்கிரமாக முந்திக் கொள்வதும் வேகமாக நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளும் நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. அதனால் நிதானமாகவும் மெதுவாகவும் நிம்மதியாகவும் செய்யவும். நான் சொன்ன இந்த நான்கு காரியங்களும் தவறாக இருந்தால் தவறு என்று கமெண்ட் செய்யவும். இல்லை சரியாகத்தான் சொன்னேன் என்றால் சரி என்று கமெண்ட் செய்யவும்.